சரி, நம்ம இந்த சேனல் என்ன பார்க்க போகிறோம்னா டாப் ஃபிஃப்டி கண்டென்ட் காலையில் ஃபஸ்ட்டு பார்ட் ஒன் வீடியோவில் பார்த்தா பார்ட் டூ வீடியோவில் என்ன பண்ண போகிறோம்னா ஃபிஃப்டி ஒன்லேருந்து one twenty five one twenty five question வரை கவர் பண்ண போகிறாங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் மொத்தம் ஒரு பார்ட் ஃபைவ் வீடியோ வருங்க. இது மட்டும் சயின்ஸ் பார்த்தா போதுங்க. வாங்க பார்க்கலாம். ஒளி நம்மை சுற்றியுள்ள பொருட்களின் மீது பட்டு எந்த நிகழ்வு நிகழ்வதன் மூலம் நம்மால் பொருட்களை காண முடியும்? என்னன்னா எதிரொலித்தல்ங்க. நெக்ஸ்ட் கொஷின் பாருங்க. ஒளி என்பது ஒரு வகை ஆற்றல்ங்க. அதுக்கு அடுத்ததுங்க ஒளியானது எந்த கோட்டில் செல்லும்? நேர்கோட்டில்ங்க. நெக்ஸ்ட் கொஷின் பாருங்க. சமதள ஆடி போன்ற பளபளப்பான பொருட்களின் டேஸ் மூலம் எதிரொலிக்கிறதுனா ஒளியின் மூலம். ஓகேங்களா. ஒளியை எதிரொலிக்கும் பண்பினை பெற்றுள்ள பளபளப்பான ஒளியியல் சாதனம் எதுனா ஆடிங்க. ஓகேங்களா. ஒரு புறம் அலுமினியம் அல்லது வெள்ளியம் முலாம் பூசப்பட்ட கண்ணாடி துண்டு என்பது என்னங்க? ஆடிங்க. அடுத்த கொஷின் பாருங்க. சமதள மற்றும் வளைந்த பரப்புடையவை ஆடிகள். ஓகேங்களா. நெக்ஸ்ட் கொஷின் பாருங்க. வளைந்த பரப்புடைய ஆடிகளுக்கு எக்ஸாம்பிள் சொல்ல சொல்றாங்க. என்னன்னா கோலக ஆடிங்க, உருளை ஆடிங்க, பரவளை ஆடிங்க, நீள்வட்ட வடிவாடிங்க. ஓகேங்களா. ஆடி உருவாகும் வடிவத்தை தீர்மானிப்பது எதுங்க? ஆடியோட வடிவத்தை வச்சு தான் அதோட வடிவம் எப்படின்னு சொல்லி எக்ஸ்பிளைன் பண்ண முடியுங்க. ஒரு பொருளின் சரியான பிம்பத்தை உருவாக்குவது எதுங்க? சமதள ஆடி. எல்லாத்துக்கும் தெரிஞ்ச கொஷினுங்க. நெக்ஸ்ட் பாருங்க. வளைந்த ஆடி ஒரு கோளத்தின் பகுதியாக கருதப்பட்டால் அது என்னங்க? கோளக ஆடி. கோளத்தோட ஒரு பகுதியாக இருந்துச்சுன்னா அது என்ன சொல்லுவீங்க? கோளகத்தின் ஆடிம்பீங்களா. கோளக ஆடியின் வளைந்த பரப்பில் ஒளி எதிரொலிப்பானது நிகழ்ந்து நிகழ்ந்தால் அது குழி குழியாடி. ஓகேங்களா. அடுத்தது பாருங்க. கோளக ஆடியில் அருகில் வைக்கப்பட்ட பொருள் பெரிதாக காட்டும் ஆடி குழியாடி. ஓகேங்களா. குழியாடி. அங்கே சிக்ஸ்டி ஃபோருக்கு டைப்பிங் மிஸ்டேக்குங்க. ஓகேங்களா. நெக்ஸ்ட் பாருங்க. அலங்காரத்திற்கு பயன்படும் கண்ணாடி எந்த ஆடி எந்த ஆடிங்க? குழியாடி. ஓகேங்களா. இது மட்டும் குழியா குவியா பார்த்துக்குங்க. இது மாதிரி கொஸ்டின் வருங்க, நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. கோளகாடியில் குவிந்த பரப்பின் ஒளி எதிரொலிப்பானது நிகழ்ந்தால் அதுங்க குவியாடி. ஓகேங்களா. கோளகாடியில் குவிந்த பரப்பில் ஒளி எதிரொலிப்பானது நிகழ்ந்தால் அது குவியாடிங்க. அடுத்தது பாருங்க. பொருளின் அளவை விட சிறிய பிம்பமாக உருவாகும் ஆடி என்னன்னா குவியாடிங்க. குவி குவியாடிங்க. அடுத்தது பாருங்க. சாலையில் பின்புறம் வரும் வாகனங்களை காண்பதற்கு பயன்படுத்தும் ஆடி என்னன்னா குவியாடி, குவிங்க. ஓகேங்களா. பின்புறம் பார்வை கண்ணாடியாக வானங் வாகனங்களில் பயன்படுத்தப்படும் ஆடி எதுனா குவியாடி. ஓகேங்களா. பரவளையத்தை போன்ற வளைந்த பரப்புடைய ஆடி பரவளையாடி. ஓகேங்களா. பரவளையாடி எந்த கருவியில் பயன்படுத்தப்படுகிறன, எங்கெங்க பயன்படுத்துறேன்னு சொல்லி கேட்குறாங்க. எதிரொலிக்கும் தொலைநோக்கி, அதுக்கப்புறம் வந்து ரேடியோ தொலைநோக்கிங்க, நுண் நுண்ணலை தொலை தொலைபேசி கருவிங்க. மூணு பக்கம் யூஸ் பண்ண எங்கெங்க? எதிரொலிக்கும் தொலைநோக்கிங்க. நெக்ஸ்ட் என்னென்னா ரேடியோ தொலைநோக்கிங்க. அதுக்கடுத்து நெக்ஸ்ட் என்னென்னா நுண்ணலை தொலைபேசி கருவி. ஓகேங்களா. அடுத்தது பாருங்க. சூரிய சமையற்கலன், சூரிய வெப்ப சூடேற்றி ஆகியவற்றில் பயன்படும் ஆடி எந்த ஆடினா பரவலை ஆடி. ஓகேங்களா. அடுத்த கொஸ்டின் பாருங்க. எந்த காலத்திலிருந்தே பரவலை ஆடி வே வேலை செய்யும் தத்துவம் அறியப்பட்டுள்ளது? ரோமன். ஓகேங்களா. அதுக்கடுத்து பாருங்க. பரவலை ஆடியின் வடிவம் பற்றி தகவல் கணித வல்லுநர் வந்து யாரு சொல்லியிருக்கிறாங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. நீங்கள் அங்கே ஆன்சர் பார்க்காம நீங்கள் தான் கமெண்ட் பண்ணுறீங்க.
டயோகில்ஸ். ஓகேங்களா? அதுக்கப்புறம் பத்தாம் நூற்றாண்டில் பரவலை ஆடியை பற்றி கற்றறிந்த இயற்பியலாளர் யாருங்க? இபின் ஹால். ஓகேங்களா? முதலாவது பரவல ஆடி எதிரொலிக்கும் வா வானலை வாங்கி வடிவத்தில் வடிவமைத்தவர் யாருங்க? ஹென்றி. ஓகேங்களா? ஆடி உரு உருவாக்கப்பட்ட கோளத்தின் மையம் எவ்வாறு குறிப்பிடப்படுகிறது? மையம் வளைவு மையம் சொல்லி சொல்லுவாங்க. ஓகேங்களா? கோளத்தோட மையம்ங்கும்போது அது வளைவு மையம். ஓகேங்களா? வளைவு மையம் வரைபடங்களில் எந்த ஆங்கில எழுத்தில் குறிப்பிடப்படுகிறது? உங்களுக்கு மையம்னா என்ன சிங்கிறது எல்லாத்துக்கும் சரி, சென்டர்னு சொல்லி போடுவீங்க. ஆடி மையம் என்பது கோளக வடி கோளக வடி கோளக ஆடியில் வடிவியல் மையம் ஆகும். இது எந்த ஆங்கில எழுத்தால் குறிப்பிடப்பட்டுள்ளது? எந்த எழுத்துனா பி எழுத்து. ஓகேங்க ஓகேங்களா? கோளகத்தின் மையத்தில் அதன் முனைக்கும் இடைப்பட்ட வ வளைவு மைய தொலைவு என்னங்க? வளைவு ஆரம். ஓகேங்களா? ஆடி மைய ஆடி மையத்தையும் வளைவு மையத்தையும் இணைக்கும் நேர்கோடு என்னங்க? முதன்மை அச்சு. ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. ஆடி மையத்திற்கும் முதன்மை குவியத்துக்கும் இடைப்பட்ட தொலைவு குவிய தொலைவு. குவிய தொலைவுனா என்ன ஞாபகம் வச்சுங்க? ஆடி மையத்திற்கும் முதன்மை குவியத்திற்கும் இடைப்பட்ட தொலைவு தான் என்னம்பிங்கன்னா குவிய தொலைவும்பிங்க. ஓகேங்களா? கோளகாடியில் தோன்றும் பிம்பம் எத்தனை வகைப்படும்னா ரெண்டு வகைப்படும். மெய்பிம்பம் மாயபிம்பம்ங்கிறது உங்களுக்கு தெரியும். திரையில் பிடிக்க இயலும் பிம்பம் என்னங்க? மெய்பிம்பம். திரையில் பிடிக்க இயலாத பிம்பம் மாயபிம்பம். திரையில் எது உங்களுக்கு மாயம்பிங்க? உருவம் தெரியாதானே மாயம்பிங்க. அதனால தான் திரையில் பிடிக்க இயலாத பிம்பம் மாயபிம்பம். பொருளானது ஆடியை விட்டு விலகி செல்ல செல்ல பிம்பத்தின் அளவானது சிறிதாக இருக்கும். ஓகேங்களா? அடுத்து பாருங்க, குழியாடி எப்போதும் தலைகீழான மெய்பிம்பத்தை உருவாக்கிறது. ஓகேங்களா? அடுத்தது பாருங்க, குவியத்திற்கும் ஆடி மையத்துக்கும் இடையில் பொருள் வைக்கப்படும் போது மட்டும் நேரான மாயபிம்பம் தோன்றும். எப்போது நேரான மாயபிம்பம் தோன்றுனா குவி குவியத்திற்கும் ஆடி மையத்திற்கும் இடையில் பொருள் வைக்கப்படும் போது மட்டுங்க. அடுத்து பாருங்க, குவியாடியில் பொருளானது ஈரில்லா தொலைவில் வைக்கப்படும் போது எந்த பிம்பம் தோன்றுகிறது அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா நேரான மாயபிம்பங்க. குழியாடியில் பொருளானது ஈரில்லா தொலைவில் வைக்கப்படும். அப்போது அப்ளை வந்து குவியாடி பார்த்தாங்க. இப்போ குழியாடி, குழியாடியில் வந்து பொருளானது ஈரில்லா தொலைவில் வைக்கும் போது அங்கே என்ன பிம்பம் தோன்றுனா தலையிலான பிம்பமோடு தோன்றுங்க. அதே குவியாடியில் வந்து நேரான பிம்பம் தோன்றுங்க. அடுத்து பாருங்க, அலங்கார கண்ணாடியாகவும் முகச்சுவர கண்ணாடியாகவும் பயன்படும் ஆடி எந்த ஆடிங்க? குழியாடி. ஓகேங்களா? டார்ச் விளக்கு, தேடு தேடு விளக்குகள், வாகனங்களின் முகப்பு விளக்குகள் ஆகியவற்றில் பயன்படும் ஆடி அப்படியே பார்த்து குழியாடின்னு சொல்லி. நிழலை பயன்படுத்தாமல் பொருட்கள் தெளிவாக காண்பி காண்பித்தால் மருத்துவர்கள் கண், காது மற்றும் தொண்டை பகுதியினை பார்க்க அவர்கள் அணிந்திருக்கும் கண்ணாடி பயன்படும் ஆடி. அவங்க யூஸ் பண்ணுவாங்களா அந்த கண்ணாடியில் என்ன ஆடி பயன்படுத்துகிறாங்கன்னா குழியாடி. ஓகேங்களா? அடுத்தது பாருங்க, வாகனங்கள் பின்புறம் வரும் வாகனங்களை பார்ப்பதற்கு பயன்படும் அப்படியே பார்த்தா குவியாடின்னு. மருத்துவமனை, தங்கும் விடுதிகள், பள்ளிகளில் பயன்படுத்தும் பள்ளிகள் அங்காடியில் பயன்படுத்தும் ஆடிகள் என்ன குவியாடி. ஓகேங்களா? கட்டிடத்தின் குறுக்கிய குறுகிய வளைவு உள்ள சுவர்கள் மற்றும் கூரையில் பொருத்தப்பட்டிருக்கும் ஆடி எந்த ஆடினா குவியாடிங்க.
சாலையில் அப்படியே பார்த்தா சாலையில் பயன்படுத்தும் ஆடி குவியாடின்னு சொல்லி. ஒளி எதிரொலித்தல் இரு கதிர்கள் ஈடுபடுகின்ற அவை என்னன்னா படுகதிர் ஒன்றுங்க, எதிரொலிப்பு கதிர் ஒன்றுங்க. இதுலேருந்து வர கொஷின் இனி பார்த்துங்க, இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஷின். ஒரு ஊடகத்தின் எதிரொலிக்கு பரப்பின் பளபளப்பான தளத்தின் படும் கதிர் என்ன கதிர்னா படுகதிர். ஓகேங்களா? அடுத்தது பாருங்க, ஒளியானது பரப்பின் மீது பட்ட பிறகு அதே ஊடகத்தில் திரும்ப வரும் ஒளிக்கதிர் என்னன்னா, ஒரு கதிர் பட்டு திரும்ப வந்துச்சுன்னா அது என்ன சொல்லுவீங்க? எதிரொலிப்பு கதிர்னு சொல்லுவீங்களா? அவ்வளோதாங்க, வேலை முடிஞ்சுது. மிக சிறந்த ஒளி எதிரொலி பொருள் எதுங்க? வெள்ளி. ஓகேங்களா? ஒழுங்கற்ற எதிரொலிப்புக்கு எடுத்துக்காட்டுனா சுவரின் மீது ஏற்படும் எதிரொலிப்பு. ஓகேங்களா? இரு கண்ணாடிகளுக்கு இடைப்பட்ட கோணம் எவ்வளோனா முந்நூற்றி அறுபது டிகிரிங்க. ஒழுங்கான எதிரொலிப்புக்கு எடுத்துக்காட்டு என்னன்னா சமதள கண்ணாடியில் உருவாகும் எதிரொலிப்பு. ஓகேங்களா? ஒரே ஒரு பொருளானது மூன்று பிம்பங்களாக கண்ணாடியில் தெரிவது என்னங்க? பன்முக எதிரொலிப்பு. இது முக்கியமான கொஸ்டினுங்க. ஒரே ஒரு பொருளானது மூன்று பிம்பங்களாக கண்ணாடியில் தெரிவது என்னன்னா பன்முக எதிரொலிப்பு. ஓகேங்களா? ஒளியின் பன்முக எதிரொலிப்பு தத்துவத்தின் அடிப்படையில் செயல்படும் கருவி என்னங்க? கலைடாஸ்கோப். கலைடாஸ்கோப். அதுக்கப்புறம் விலை குறைந்த பொருட்களை கொண்டு வடிவமைக்கக்கூடிய கருவி என்னங்க? அதுவுமே அதே தாங்க. கொஷினை பார்த்தீங்க, குழந்தைகளால் விளையாட்டு பொருளாக பயன்படுத்துவது என்னங்க? என்னன்னு சொல்லி நீங்கள் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. நீர்மூழ்கி கப்பலுக்கு மேலாகவோ அல்லது அதை சுற்றியோ உள்ள பிற பொருட்கள் அல்லது கப்பலை பார்ப்பதற்காக பயன்படும் கருவி என்னங்க? டெலஸ்கோப். எந்த விதியின் அடிப்படையில் டெலஸ்கோப்பானது பெரிஸ்கோப்பானது செயல்படுத்தப்படுகிறதுனா ஒளி எதிரொலித்தல். ஓகேங்களா? போரின் போது நீர்மூழ்கி கப்பலை வழிநடத்த பயன்படும் கருவி அதேதாங்க பெரிஸ்கோப். இராணுவத்தில் பதுங்கு குழியிலிருந்து இலக்கினை குறிப்பார்ப்பது சுடுவதற்கு பயன்படும் கருவி அதேதாங்க. உடல் உள்ளுறுப்புகளை பார்ப்பதற்கு மருத்துவர்கள் பயன்படும் கருவியும் அதேதாங்க. இதெல்லாம் பார்த்து வச்சுக்கோங்க. ஒளி விலகல் எண் எண்ணுக்கு அலகு இல்லைங்க. இது முக்கியமான கொஸ்டின். ஒளி விலகல் எண் என்னன்னு சொல்லி கேட்பாங்க. ஒளி விலகல் எண்ணிற்கு அலகு இல்லை. ஓகேங்க. ஒளி விலகல் என்ன இருக்குது, அலகு கேட்டேங்க, அலகு இல்லை. ஓகேங்களா? காற்றின் ஒளியின் திசைவேகம் ஒரு குறிப்பிட்ட ஊடகத்தின் அலையின் திசைவேகத்துக்கு இடையுள்ள தகவு எவ்வாறு அழைக்கப்படுகிறதுனா தனித்த ஒளி விலகல் எண். ஓகேங்களா? வெள் வெள்ளை ஒளியானது ஊதா, கருநீலம், நீலம், பச்சை, மஞ்சள், ஆரஞ்சு, சிவப்பு என ஏழு வண்ணங்களாக நிறப்பிரிகை நிறப்பிரிகை தெரியும் உங்களுக்கு, ஏழு வண்ணங்களாக மாறுகிறது. இது ஈஸியான கொஸ்டின் தான். ஒளிக்கதிர் ஒரு ஊடகத்திலிருந்து மற்றொரு ஊடகத்துக்கு பயணிக்கும் போது ஏற்படும் விதி என்னங்க? சை சைனல் விதி அல்லது சைன் விதின்னு சொல்லி சொல்லுவாங்க. வெள்ளொளி கதிர்கள் நிறப்பிரிகைக்கு எடுத்துக்காட்டு வானவில். இது இதில் எழுதுவீங்க. வானவில் சூரியனுக்கு எந்த திசையில் தோன்றும்? சூரியனுக்கு எதிர் திசையில். ஓகே, இந்த கொஸ்டின் தெரியுங்க. குவிய தொலைவானது வளைவாரத்தின் பாதி அளவு இருக்கும். ஓகேங்களா? குவிய தொலைவு வந்து வளைவாரத்துக்கு எப்படி இருக்குன்னா பாதி அளவு இருக்கு. ஓகேங்களா? ஒரு கோளகாடியின் குவிய தொலைவுனா பத்து சென்டிமீட்டர், அதன் வளைவு ஆரம் எவ்வளோனா இருபது சென்டிமீட்டர். கோளகாடி குவிய தொலைவு வந்து பத்து, வளைவாடி வளைவாடியோட நீ ஆரம் வந்து எவ்வளோனா இருபது சென்டிமீட்டருங்க. அடுத்தது நீரின் ஒளிவிலகல் எண். இது ரொம்ப முக்கியமான கொஸ்டினுங்க. ஒன் பாயிண்ட் த்ரீ த்ரீங்க நீரோட ஒளிவிலகல் எண்.
ஓகேங்களா? அடுத்தது அழகு நிலையங்களில் அலங்காரம் செய்யப்படும் கோலகாடி அப்படியே பார்த்தா குழியாடின்னு சொல்லி கண் மருத்துவர் கண்களை பரிசோதிக்க பயன்படும் ஆடி குழியாடிங்க. அடுத்தது பொறுத்துகை. இது பார்த்தீங்க குவியாடி எது? பரவல பரவலையாடி. ஒழுங்கான எதிரொலிப்பு என்ன? ஒழுங்கற்ற எதிரொலிப்பு. ஒழுங்கான எதிரொலிப்பு சமதள ஆடி, ஒழுங்கற்ற சொரசொரப்பான சுவர். பார்த்துக்கோங்க. இது ஈஸியான கொஸ்டின், அவ்வளோதாங்க. இதே போல் வீடியோ பார்க்க நம்ம பேஜை மறக்காம ஃபாலோ பண்ணுங்கள். Thank you for love and support.